Hi everybody, நான் என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் rajinikanth fans தான்டா. அது மட்டும் இல்ல, பாஷா படத்தை பதினஞ்சு முறை பார்த்திருக்கேன். பாஷா படம் போல எந்த படமும் கிடையாது. உண்மையை உரக்க சொன்ன கிரிக்கெட் வீரர் Srikanth. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. கிரிக்கெட் வீரர் Srikanth இவர் பாத்தீங்கன்னா கிரிக்கெட்லயே ஒரு ட்ரெண்டை கொண்டு வந்தவர். அதாவது இவரு வந்தாலே அதிரடி, அப்பவே அந்த ட்ரெண்டை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் தான் இவரை தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா இவர் வந்துட்டாலே பாத்தீங்கன்னா சிங்கிளுக்கு இடமே கிடையாது. இவர் தான் ஓப்பனர், அடிச்சு சின்னாபனமாக்கிடுவார் பாலை. அப்படி ஒரு அற்புதமான அதிரடி ஆட்டக்காரர் Srikanth. இவரு நம்ம தலைவருடைய வெறித்தனமான ரசிகர். எந்த பேட்டியில பார்த்தாலும் சரி, பழைய பேட்டியா இருக்கட்டும், புதிய பேட்டியா இருக்கட்டும், எப்பவா இருக்கட்டும், அது சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் பிடிக்கும், அவருடைய படங்கள் தான் நான் விருப்பப்பட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்காரு. இவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகன் சொன்னது மட்டும் இல்லாம, நான் பாஷா படத்தை பதினஞ்சு முறை பார்த்திருக்கேன். இவரு எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தலைவருடைய பாஷா படத்தை பதினஞ்சு முறை பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த படம் மட்டும் இல்லைங்க, நான் படையப்பா, தளபதி, இந்த மாதிரி தலைவருடைய படங்கள் அத்தனை படங்களையும் பார்த்து சும்மா தெறிக்க விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய அந்த வீடியோ இது உங்களுக்காக.
Favourite actor?
Favourite ஆக்டர்னா rajinikanth தான்பா. சாமன் பாட்ஷா ஆக்டிவான் விட நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
பாத்தீங்களா நண்பர்களே, எப்படி தெறிக்க விடுறாரு பாத்தீங்களா? எல்லா பேட்டியிலும் இப்படிதான் தலைவரை பத்தி மிரட்டி இருப்பாரு. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னாக்கா பெப்சி உமான்னு நினைக்கிறேன். அவங்க கேக்குறாங்க, உங்களுக்கு பிடிச்ச actor? I am the greatest fan of super star rajinikanth அப்படின்னு சொல்றாரு. எப்படி ஒரு அற்புதம் அதிசயம் பாத்தீங்கன்னா, தலைவர் மேல எல்லாருமே எப்படி வெறித்தனமா இருக்காங்க அப்படின்றது இந்த வீடியோ மூலம் நீங்க தெரிஞ்சிருக்கலாம். தலைவரை ரசிக்காத மனித ஜென்மமே கிடையாதுங்க. அப்படி ரசிக்காத ஜென்மம் இருந்ததுன்னா அது மனுஷனே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸ், நடிப்புலையும் சரி, ஸ்டைல்லையும் சரி, அவருடைய ஒரு ஒரு அசைவும் சரி, அவருடைய முடி கூட நடிக்குங்க. அப்படி ஒரு அற்புதங்களை நிகழ்த்துவாரு அவருடைய நடிப்புல. ஆமாங்க, இப்படி ஒரு நடிகரை உலகத்துல பார்த்திருக்கவே முடியாதுங்க. ஏன்னா ஐம்பது வருஷமா ஒரு மனுஷன் மக்களை தன் வசம் கட்டி போட்டு வச்சிருக்காருங்க. இப்படி ஒரு அற்புதம் அதிசயம் எந்த நடிகராவது நிகழ்த்திருக்காங்களா சொல்லுங்க? ஆனா இவர் நிகழ்த்திருக்காரு. அதுதாங்க அவர்கிட்ட இருக்கிற அந்த காந்தம், மக்கள் சக்தி. இப்போ மக்கள் சக்தியாக உருவெடுத்திருக்காரு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க தலைவரை பத்தி மட்ட ரகமா பேசுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தலைவர் உள்ள இருக்கிற ரசிகன் எல்லா மக்கள் கிட்ட இருந்தும் வெளியே வர ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவர்கிட்ட என்ன திறமை இல்லைங்க, எல்லா திறமையும் இருக்கு. இன்னைக்கு திரையிலையும் சரி, அவருக்கு திரையில மட்டும்தான் நடிக்க தெரியும், ஆனா வெளியில அவருக்கு நடிக்க தெரியாது அப்படின்றத ஆணித்தரமா சொல்றாங்க. ஏன்னா உண்மையை மட்டுமே பேசக்கூடிய ஒரே மனிதர் எனக்கு தெரிஞ்சு மகாத்மா காந்திஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காந்திஜி அவர்களே பொய் பேசியிருக்காரு அப்படின்றத அவருடைய புக்கில் அவர் எழுதியிருக்காரு. ஆனா தலைவர் எனக்கு தெரிஞ்சு பொய் பேசியது கிடையாது, உண்மையை மட்டும்தான் பேசுபவர். ஆனா இங்க இருக்கிறவங்க அவரை எப்படி வேணாலும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவரு யாரை பத்தியுமே பேச மாட்டாரு. ஆனா இங்க இருக்கிறவங்க அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் இல்லாம தலைப்பு செய்தியே கிடையாது. இது ஆணித்தரமான உண்மை. இந்த வீடியோ தாங்க சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருந்து. இதுல பாத்தீங்கன்னா பெப்சி உமா தான் கேள்வி கேட்கறாங்க, உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு. அவர் கொஞ்சமும் யோசனை பண்ணல, I am the greatest fan of superstar rajinikanth அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம பாஷா படம் போல ஒரு படமே கிடையாது, சான்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வரைக்கும் அந்த படங்கள்லயே பாஷா படம் போல எந்த படமும் இல்லை அப்படின்னு உண்மையை உரக்க சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை நான் பதினஞ்சு முறை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, தலைவருடைய படங்கள் அத்தனை படங்களும் அப்படி பார்த்து ரசித்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையிலுமே தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அந்த பெப்சி உமா கேக்குறாங்க, உங்களுக்கு பாஷாவில பிடிச்ச சீன் எது அப்படின்னு. எல்லாமே பிடிக்கும், எல்லாமே அப்படி அற்புதமா செதுக்கி இருப்பாங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவரு முக்கியமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லக்குள்ள ஒரு சீனை சொல்றாரு. அதாவது அந்த இன்டர்வல் பிளாக் முன்னாடி அந்த ஒரு பம்பை புடுங்கி அப்படி அடிச்சு அந்த ஆளு போய் அவங்க போய் போஸ்ட்மார்ட்டத்துல இடிச்சு அந்த லைட்டு எல்லாம் உடையும் இல்ல, எவ்வளவு ஒரு அற்புதமான சீனுங்க. இந்த மாரி ஒரு சீனு எந்த படத்துலயாவது இருந்திருக்கா சொல்லுங்க. இப்போ வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு சீனு அப்படின்னு நான் அதை பல முறை பார்த்து ரசித்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போல பல படங்களுடைய அவருடைய மலரும் நினைவுகளை பேசியிருக்காரு. அந்த வீடியோவை பார்க்கணும்னா கண்டிப்பா சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். இவர் சொன்னது மட்டும் உண்மைதாங்க. ஏன்னா இப்போ கூட பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீதர் அவரு அத்தனை வீடியோவிலையும் சொல்லுவாரு, பாஷா படம் போல எந்த படத்துக்கும் ஆடியன்ஸ் வரல அப்படின்றத அவரு தெள்ள தெளிவா சொல்லியிருப்பாரு. ஏன்னா ஹையஸ்ட் ஃபுட்ஃபால்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரெண்டு படங்களை சொல்லலாம் நம்ம தமிழ் சினிமா வரலாற்றுல. ஒன்னு பாஷா, இன்னொன்னு படையப்பா. இதுதாங்க உண்மை. இது வரைக்கும் இந்த ரெக்கார்டை எந்த படங்களும் வந்து முறியடிக்க முடியல. அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடத்திருக்கு இது ரெண்டு படங்களும் தலைவருடைய படங்கள் அப்படின்றது. இந்த பாஷா படம் இன்னைக்கு வரைக்கும் அதிர்வலையில இருக்கு. ஏன்னா இந்த படத்தை பாத்தீங்கன்னா இருபது வருஷமா இவங்க படத்தை ஓட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போ அப்படின்னாக்கா இந்த படம் ஒரு வருஷத்துக்கு மேல ஓடிச்சு கலெக்ஷன் ஓகே. ஆனா இருபது வருஷமா படங்கள் அதாவது தாக்கம் குறையும் போது, அவங்களுடைய வசூல் வேட்டை குறையும் போது, படங்கள் சரியாக போகாத நிலையில தலைவருடைய பாஷா படத்தை போடுவாங்களாம், அப்போ கல்லா கட்டுவாங்களாம். இந்த மாதிரி இருபது வருஷமா ஓட்டி இருக்காங்க அப்படின்ற தகவலை திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப வரைக்கும் அந்த அதிர்வால இருக்குங்க. இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ், இப்ப இருக்கிற சின்ன குழந்தைகள் முதல் அந்த பாடலை போட்டு நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சமூக வலைதளங்க போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். அப்படி கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இந்த வீடியோவை நானு திரும்ப திரும்ப பாக்குறேங்க. அப்படியே தலைவர் போலவே ஸ்டெப்ஸ் போடுறாங்க, அவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. த கியூட் பேபிஸ் எப்படி ஸ்டெப்ஸ் போடுறாங்க பாருங்க. இந்த முழு பாடலையும் நீங்க கேட்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறேன், நீங்க பாருங்க, உங்களுக்கே புரியும் எவ்வளவு அற்புதமா இப்ப இருக்கிற குழந்தைகள் கூட பாஷா படத்தை ரசிக்கிறாங்க. ஏன் ஆயுத பூஜை அப்படின்னாலே இந்த பாஷா படத்துடைய நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாட்டு இல்லாம இருக்காது. எது எப்படியோ உங்களுக்கு தலைவருடைய படங்கள் எந்த படங்கள் உங்களுக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச படங்கள் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல தலைவருடைய படங்களை அதிக முறை பார்த்த படங்கள் அப்படின்னு உங்களுக்கு லிஸ்ட் இருக்குல்ல, அதையும் நீங்க பகிருங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.